காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இது போன்ற நிகழ்வுகள் நடந்ததே கிடையாது. ஆனா மோடி ஆட்சியில சர்வசாதாரணமா நடக்குது. பல கோடி ரூபாய் கைமாறுகிறது, கேட்டு கோடிக்கணக்கில் பணம் வாங்குகிறார்கள். இந்த அவல நிலையை கண்டிச்சுதான் பன்னிரெண்டாவது வகுப்பு படிச்சு முடிக்கிறாங்க பிள்ளைங்க. அந்த பிள்ளைகளுக்கு அந்த பிசிக்ஸ்ல, கெமிஸ்ட்ரியில, மேத்ஸ்ல முப்பத்தஞ்சு மார்க் வாங்கி முப்பத்தாறு மார்க் வாங்கி தேர்வு பெற்றவர்கள் நீட்டுல எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது வாங்கிறாங்க. எழுநூத்தி இருபது தான் அதிகபட்ச இந்த மாணவ மாணவிகளுக்கு சந்தேகம் வந்தது, பெற்றோர்களுக்கு சந்தேகம். எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது வாங்கி இருக்கிறாங்க. இப்படி இந்த ஒட்டுமொத்த இந்த ஊழலை அம்பலப்படுத்திய காங்கிரஸ் கட்சி, அவருடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அந்த தேர்வுடைய முகமை என்னன்னு சொன்னா நெட், என்இடி, அதன் மூலமாக தேர்வு, அதாவது ஆராய்ச்சி மாணவர்கள் பிஹெச்டி படிக்கிறவங்க உடனே அதை ரத்து செஞ்சுட்டாங்க. அவர்கள் அந்த அவர்கள் வந்து தேர்வு செய்வதற்கான மாணவ மாணவிகள் தேர்வு செய்வதற்கான அந்த டெஸ்ட் நடத்துறாங்க. அதுல தவறு நடந்திருக்கிறது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதுல பாதிக்கப்பட்டவர் நம்முடைய இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தான். அவர் தேர்வு எழுதி அவருக்கு அது அவர் தேர்வு ரத்தாகி போச்சு. நிறைய பேரு. இன்னொன்னு நடக்குது, சிஎஸ்ஐஆர் சொல்லி, அத சென்டர் ஃபார் சயின்டிபிக் இண்டஸ்ட்ரியல் ரிசர்ச் ஒரு, அதுல கேள்வித்தாள் கசிந்து விட்டது என்று அதுவும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மோடி ஆட்சியில ஒட்டுமொத்தமா இந்த அரசு நடத்துகின்ற தேர்வுகள் எல்லாம் எவ்வளவு மோசமாக கையாளப்படுகிறது.